மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணுமயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், ஒவ்வொன்றையும் அடுக்கடுக்காக ஒவ்வொரு காலகட்டத்தையும் நான் சந்தித்து தான் இருக்கின்றோம். இருந்தாலும் கூட ஏதோ ஒரு நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கை உறவின் மீது வைப்பதா, மற்றவர்கள் மீது வைப்பதா, வைத்த நம்பிக்கை பொய்த்து போகும்போது கலங்கித்தான் போகின்றோம். அந்த நம்பிக்கை முழுமையாக யார் மீது வைக்க வேண்டும் என்றால் இறைவன் மீது தானே. அந்த இறைவனை சார்ந்த நவ கிரகங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் யாருன்னு பார்த்தா இந்திரன். நவகிரகங்களின் தலைவன் யார் என்று பார்த்தா சூரியன் தான். ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறப்போகின்றார். அதாவது கடந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் பலம் இழந்து இருந்தார். அந்த நிலையில சூரியன் பலம் பெற்று ஒரு புதிய பலத்தோடு வரக்கூடிய நற்பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இதுவாக இருக்குமோ என்று எண்ண தோன்றுகின்றது. அந்த வகையில் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லி வருகிறேன். Maayan Mayam தொடர்ந்து Maayan Mayam நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலும். திருத்தணியில் அமைகின்ற பாதஸ்ரீஸ்வரனுடைய பரிபூரணமான அருளை பெறுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும். குறிப்பாக சொல்ல போனால் சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 16/11/2024 காலை 7:16 மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகின்றார். எப்படி பயிற்சியாகின்றார்? இழந்த பணத்தை திரும்ப பெற்று பயிற்சியாகின்றார். அதே காலகட்டத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அப்பா பிள்ளை இருவருமே புதிய பலம் பெற்று திகழ்கின்ற ஒரு காலம். அப்பாவும் பிள்ளையும் நற்பலனை வாரி வழங்குவார்களா இந்த சூரிய பயிற்சி என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை நாம் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் இருக்காரு. அதே ரிஷபத்துல சந்திரன் இருக்கின்றார். அப்போ குருமங்கள யோகத்தை தருகின்ற ஒரு சூழ்நிலை தான் ரிஷபராசியில் அமைகின்ற குருவும் சந்திரனும். அந்த குருமங்கள யோகத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா சகட யோகம் என்று சொல்லுவார்கள். சகடை என்றால் சக்கரம் என்ற அர்த்தம். ஒரு சக்கரம் எப்படி சுழல்வது போல இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு பயிற்சியாகத்தான் இந்த சூரிய பயிற்சி மிதுன ராசிக்கு அமையப் போகின்றது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர நிலையில் இருக்கின்றார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்ர நிலையிலே இருக்கின்றார். கன்னியில கேது, விருச்சிகத்துல புதன், துலாம்ல சூரியன், தனுசுல சுக்கிரன், கும்பத்துல சனி. அதே நேரத்தில் மீனத்தை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் ராகுவும் இருந்து பலனை தந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த சூரிய பயிற்சியில். இது மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? இப்போ சோழி பிரசன்னம் பார்க்கலாம்.
ஒரு நல்ல மாற்றத்தை பெறப்போகின்றீர்கள் மிதுனராசிக்காரர்கள். இதுவரை பட்ட கஷ்டத்துக்கும் சிந்திய கண்ணீருக்கும் சந்தித்த ஏமாற்றங்களுக்கும் மதில் மேல் பூனையாக வாழ்க்கையிலும் சரி தொழிலிலும் சரி ஒரு நிலையில்லாத நிலத்தை நோக்கி நகர்ந்தவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நிலையைத்தான் சூரியன் தரப்போகின்றார். சூரியன் பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு இவன் தானே தலைவன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒளி பொருந்திய சூரியன் இந்த கார்த்திகை மாதத்திலே மிதுன ராசிக்கு நல்ல மாற்றத்தை தரப்போற அதாவது தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய குடும்பத்தில் அத்தனை பிரச்சனையும் தடையும் பிரச்சனை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். குடும்பத்தோடு குதூகலமாக நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். குடும்பத்திலே தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் சூரியன் அமைத்து தருகின்றார். சூரியன் ஒருவனே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால ஆரோக்கியம் மேம்படும். இதுவரை வாழ்க்கையில விரைய செலவாக மருத்துவம் சார்ந்து சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில மருத்துவ செலவெல்லாம் மட்டுப்பட்டது. படிப்படியாக உங்களுக்கு மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, பெற்றோருக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் ஒரு ஆரோக்கியத்தில் நல்ல நிலை பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம், சூரியன் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்ற இந்த வேலை. அதே நேரத்தில் சூரியனை மட்டுமே வைத்து சொல்ல முடியாது, மற்ற கிரகங்களினுடைய நிலையை பார்ப்போமானால் என்னை பொறுத்தவரை குரு நிலை அனுகூலமாக இல்லை. காரணம் என்னென்ன, இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய முழுமையான பலனை பெற முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, குழப்பமும் குடும்பத்திலே தொழிலில் நீடிக்கின்றது அல்லவா, அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை சூரியன் தருவார். சனி பகவானை பொறுத்தவரை பூரண பலத்துடன் சஞ்சரிக்கின்றார். நான் முன்னாடியே சொன்னேன், எடுத்த உடனே சொன்னேன், அப்பாவும் பிள்ளையும் அற்புதத்தை தரப்போகின்றார்கள் மிதுன ராசிக்கு. தந்தை என்று சொல்லக்கூடிய சூரியனும் மகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் இதுவரை தராத பலாபலங்களை எல்லாம் முழுமையாக தரப்போகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பூரண பலத்துடன் சஞ்சரிக்கின்றார். சூரியனை பொறுத்த வரைக்கும் சுபபலத்துடன் சஞ்சரிக்கின்றார். அதே நேரத்தை கவலைகள் குறையும். மனதில் இருக்க வாட்டி நீண்ட நாள் வருத்திய கவலைகள் படிப்படியாக குறையும். அதே விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் கூட சூரியனும் சுக்கிரனும் அனுகூலமாக இருப்பதனால நன்மைகளை அதிகப்படுத்தி தருவார்கள். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலையை தருவார்கள். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தருவார்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் அமைத்து தருவார்கள். நிம்மதியான ஒரு காலகட்டம் தான் இந்த சூரிய பெயர்ச்சி மிதுன ராசிக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கின்ற ஒரு காலம். புதனால் தனலாபம் உண்டு. புதனும் உங்களுக்கு நற்பனை தரக்கூடிய, தனலாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். சுபகாரியங்கள் நடைபெறும். அதே நேரத்தில் காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும், ஒரு இடம் வாங்கி விற்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டாலும், பூமி சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க, நிதானமாக இருங்க. காரணம் என்னன்னா, செவ்வாய் வக்ர நிலையை அடைந்திருக்கின்றார். செவ்வாய் வக்ரம் அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை செவ்வாய் புரிந்து கொள்கிற ஒரு கரகத்தன்மை உள்ளவனாக இருப்பதனால கொஞ்சம் யோசித்து நிதானமாக இருங்க. சின்ன சின்ன எரிச்சல்களும் கோபங்களும் வந்துதான் தீரும். அதுவும் பார்த்தீங்கன்னா அரசு துறையில வேலை செய்தாலும் சரி, பொதுத்துறையில வேலை செய்தாலும் சரி, மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால், பலமிழந்து இருப்பதனால, வக்ரகதியில இருப்பதனால சில பாதிப்புகள் வரக்கூடும். காரணம் என்னன்னா, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. அதே பார்த்தீங்கன்னா பகைவர் பலம் பெற்று உங்களுடைய பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விற்பிக்கின்ற கூடிய சூழ்நிலையை அமைத்து தந்து விடுவார்கள். நிதானமாக இருக்கலாங்க. ஒரு நிலையை நாம் அடைவதற்கு எவ்வளவு போராடணும். அந்த வகையில் பார்க்கும்போது பேசுகின்ற பேச்சாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் சரி, ஒரு முறை இரு முறைக்கு யோசித்து நிதானமாக நடந்து கொள்வீர்கள். ஆனால் இந்த செவ்வாயினுடைய இந்த வக்ர நிலையிலிருந்து விடுபட்டு விடலாம், கவலையே பட வேண்டாம். எந்த நிலை வந்தாலும் சூரியன் பலமாக இருப்பதால், சுபபலம் பெற்று இருப்பதனால, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக இருப்பதனால ஒரு நல்ல மாற்றத்தை இந்த சூரிய பயிற்சியில சந்திக்க போகின்றீங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் சனியை பார்க்கின்றார். ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாருன்னு பார்த்தா செவ்வாய். சனி மீது அவரது பார்வைப்படுவதனால பாதகம் இல்லை. என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நிலையிலே தான் சூரியன் அமைகின்றார். இந்த சூரிய பயிற்சி பொறுத்த வரைக்கும் தந்தை சூரியன், பிள்ளை சனி இருவருமே நல்ல மாற்றங்களையும், தடைபட்டு போன தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாகட்டும், திருமணமாகட்டும், அத்தனையும் தடை நீங்கி நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. ராகுவை பொறுத்தவரைக்கும் அதீத ஆசையை தூண்டி தவறான பாதையை நோக்கி நடப்பதற்கும் தவறான மனிதனுடைய தொடர்பை ஏற்படுத்துவதற்குமான சூழ்நிலை இருப்பதனால நிதானமும் பொறுமையும் தேவை. தந்தை வழியில ஏதாவது தோஷம் இருந்தால், தந்தை வழியில ஏதாவது பிதுர் கடன் இருந்தால் அது குறிப்பிட்ட ஒரு நபர்கள் மூலமாக அந்த கடனை அடைத்து விடுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய, ஒரு நிம்மதி தரக்கூடிய சூரிய பயிற்சியாக அமையும். விருச்சிகத்துக்கு பயிற்சியான சூரியன் மிதுன ராசிக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தருவார். அதே நேரத்தில் சனி பகவானுடைய முழு அருளை பெறுவதற்கும் சூரியனினுடைய முழு அருளை பெறுவதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது விடிய காலையில் எழுந்து சூரியன் வருவதற்கும் காத்திருந்து அவரை வழிபாடு செய்வது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனியினுடைய முழுமையான ஆதரவையும் பெறலாம். பொதுவாக சொல்லுவாங்க கிராமத்தில், சாட்சிக்கார காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம். அந்த வகையில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனிபகவானுக்கு அபிஷேகம் செய்து மகிழ்வீர்களாயின் என்னை பொறுத்தவரை இந்த அப்பா பிள்ளை இருவருமே ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை இந்த சூரிய பெயர்ச்சியில் தருவார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.